ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலக எனது முதன்மை பேராசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஜாதகத்தை பார்த்தவுடன் சொல்ல முடியாதுன்னு நான் ஏற்கனவே பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். மகா நுணுக்கமான விஷயங்கள். வாக்கிய பஞ்சாங்கம் தவறோ தவறு, அதில் வந்து துல்லிய பலன்களை எடுக்க முடியாது. வாக்கிய பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தில் சொல்கிறவங்களுக்கும் சரியாக பலன் வருதுன்னு சொன்னாங்கன்னா அந்தர காலத்தை பிரித்து ஒரு வாரத்தில் என்ன நடந்ததுன்னா வித்தியாசங்கள் கண்டிப்பாக தெரியும். சொல்கிறோம், அதை உணர்ந்துக்கிறதுக்கு உணர்றவங்களுக்கு ஞானம் இருக்கணும்ல. அப்போ தானே நமக்கு நம்ம கருத்துக்கு அவங்களுக்கு எதிர்கருத்து அவங்க சொல்ல முடியும், நம்மளும் அதுக்கு பதில் சொல்ல முடியும். ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? கஷ்டம்தான். அப்போ திருக்கணித பஞ்சாங்கமே சரியான அமைப்புன்னு சொல்கிறோமுங்க. அப்போ திருக்கணிதம் வந்தால் தான் பாகை வரும். பாகை ரீதி ஒரு கட்டத்திலேருந்து இங்கிட்டு ஒரு கிரகம் இங்கிட்டு ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல கிரகத்தை சனி கிட்ட நெருங்கிக்கிட்டே வராரு. கோட்டுக்கு பக்கத்தில் கோடு வந்து துண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சாலும், தனி குடித்தனத்தில் இருக்காங்க அப்படின்னாலும் நெருக்கத்தில் வரும்பொழுது ப பலன் குறையும். சார அமைப்பெல்லாம் கிடையாது, சாரத்தில் பலனே கிடையாது. இதுதான் நம்ம சுபத்துவ பாவத்துவ துவத்தில் தான் பலன்களே இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து நான் வந்து குருஜி அவருடைய அவருடைய தேரியை பூரா உள்வாங்கி இப்போ பலன்களை நல்லா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓரளவு திருப்தியாக இருக்குது, நடக்கவும் செய்யுது. நம்ம சொல்கிறத காட்டிலுமே அவங்க வாடிக்கையாளர்கள் சொல்கிறது ஒரு சிறப்பான ஒரு எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குற அமைப்பாக தாங்க இருக்குது. இப்போ ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்ல முடியாதுங்க அப்படின்னு ஒரு உறுதியான தகவல். ஆனாலும் சில நிலைகளில் பார்த்த உடனே இப்படி சொல்கிறேன். யோக ஜாதகம் யோக ஜாதகம்னா உடனே அம்பானி மாதிரி எல்லோரும் இருக்கமா, மல்டி மில்லியனர், பணம் என்ன செய்ய முடியாது தெரியாமல் சந்தோஷத்தில் அப்படியே தினம் தினம் சந்தோஷத்தில் இருக்கிற அமைப்பு எல்லாருக்கும் கிடைக்குதா? அம்பானி மாதிரி யாரும் கிடையாது. ஆனாலும் யோக ஜாதகம்னா என்ன? நடு அதாவது அந்த யோக ஜா நடுத்தரமான அமைப்பு சொல்கிறோம்ல, எல்லாமே இருக்குங்க. சரியான பருவத்தில் கல்யாணம் நடக்கும், படிப்பாங்க, ஒரு வேலைக்கு போவாங்க, குழந்தை பாக்கியம் இருக்கும், எல்லாமே நிறைவாக இருக்கும், வீடும் தங்குறதுக்கு இருக்கும், பணமும் சில அண்ணா திடீர்னு ஒரு செய்முறை வருது, ஒரு ஒருத்தருக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கணும், ஏதோ ஒன்று பணம் வந்து வெளியில் போய் திணறாத அளவுக்கு பணமும் ஓரளவு எல்லாமே ஓரளவு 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 இருந்துச்சுன்னா அவங்களே யோகம் தானே. அதுக்கு மேலே என்ன வேணும்? அவயோகம்னா இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகலைன்னா நம்மகிட்ட காசு இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க அவயோகம். நோயில் துன்புறுவர்கள் அவயோகம் தான் சார். அப்போ நடுத்தர தான் ஒரு எழுபது எண்பது பெர்சன்ட் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அமைப்பில் இதை மனசில் வச்சுக்கிட்டு யோக ஜாதகம்னு என்னென்னு பாருங்கள். சில பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், அது எல்லாத்துக்கும் பொதுவானது, அதை நான் இங்கே கொண்டு வரல. எந்த இடத்துலையுமே சனி செவ்வாய் சேர்ந்துட்டா அது அவயோக ஜாதகமுங்க. சனி செவ்வாய் சேர்ந்து நல்லது நல்ல கிரகம் பார்க்கலைன்னா அவயோக ஜாதகம். அவங்க வந்து கஷ்டப்படுறதுக்குன்னே இருக்காங்கன்னு உறுதியாக சொல்லிடலாம். அந்த தசா தசா வராட்டாலும் புத்திகள் வரும்ல, கோல்சாரம் இணைஞ்சு எல்லாம் கடுமையாக வரும்பொழுது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சனி சனி செவ்வாய் சேர்ந்து ராகுவும் கூட சேர்ந்துட்டா சொல்லவே வேணாம். அந்த சனி செவ்வாயோட குணத்தை பெருக்குவார். குரு பார்த்துட்டாலும் முதல்ல கடுமை, அப்புறம் தான் நல்லது வரும். அப்படி ஒன்று இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்க.
நம்ம ஒரு ஜாதகத்தில் கடுமையான தசாபுத்தி வருது, அது பாலியத்திலே அந்த தசா போயிடும். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதா? சனி செவ்வாய் சேர்ந்து ராகுவும் சேருங்க சேருதுங்க. அங்கே ராகு தசை கடுமையாக வேலை செய்ய போகுது. ஒரு ஜாதகருக்கு ஆணோ பெண்ணோ கர்மா விழிக்கும் பொழுது இருபது வயசுக்கு மேலே தான் நல்ல சாப்பாடு உணர்ந்து சாப்பிடுவார், சந்தோஷங்கள் இருக்கும். அவர் அவரே யாருன்னு உணர்றது ஒரு இருபது வயசுக்கு மேலே, பதினாறுன்னு சொன்னாலும் ஒரு இருபது வயசுக்கு மேலே சொல்கிறேன். அப்போ படித்து அவர் நிறைவு பண்ணுற நேரம் சரி பதினாறுன்னு வச்சுக்கிறோங்க, பருவம் வர்ற நேரம். அப்போ அந்த நேரம் இந்த ராகு திசை வந்தால் படுத்துமா இல்லையா? படிக்கணும், அதுக்கடுத்து வேலைக்கு போகணும், திருமணம் பண்ணணும், அந்த நேரத்தில் பிரேக் அடிக்கும்ல. அப்போ அந்த யோகமான ஜாதகத்தில் சிறு வயசுலேயே அந்த ராகு தசை இருப்ப ஜனனகால இருப்புன்னு போயிடும். அதுலேயும் கடுமையான ப பதினெட்டு வருஷம் இருந்துச்சுன்னா அது ஒரு பலன், அவங்க கொஞ்சம் பிராப்தம் கம்மி. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆறு மாதம்னு ஓடும் பாருங்களேன், அது வந்து பிராப்தமான ஜாதகம். ராகுக்கு அடுத்து குரு வரும்பொழுது அற்புதமாக அவர் ஜம்ப் ஆகிடுவார். இதெல்லாம் நான் வந்தவொடனே சொல்லுவேன். இது ஒரு அவயவ. அப்போ வந்து அவயவ ஜாதக யோக ஜாதகத்தில் கடுமையான தசாபத்திகள் சிறு வயசுலேயே போயிடும். பாலியத்தில் ஒன்றும் தெரியாதுல்ல, பெற்றோர் தாங்கிடுவாங்க. அப்படி ஒரு அமைப்பு வருதுங்க. அடுத்து எந்தெந்த கிரகங்கள், அதாவது அடி அதாவது அடித்தளமான ஒரு பெரிய யோகம் இல்லாத ஜாதகமாக இருந்தாலும் இயற்கை சுபகிரகமான குரு பகவானோட எத்தனை கிரகங்கள் தொடர்பு கொள்ளுதோ அது யோக ஜாதகம். நிவாரணம் நேரடி தொடர்பு, மறைமுக தொடர்புமே. நேரடி தொடர்புனா பார்க்கறது, மறைமுக தொடர்புனா அந்த பார்க்குற கிரகத்தில் இருக்கக்கூடிய பார்க்குற கிரகத்தினுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இரண்டாம் தொடர்பு. அப்போ யோக ஜாதகத்தில் எல்லா கிரகமும் குரு பகவான் பார்த்தே ஆவார். அப்புறம் இன்னொரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நம்மளை தூக்கி நிற்கிறது குரு. ராகு சனியெல்லாம் சேர்ந்து குருவை வந்து ஒளியை குறைக்கிறாங்க பாருங்க. அப்படி குறைக்காம அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகம் யோக ஜாதகம். நல்லா தெளிவாக சொல்கிறேன். குருவும் ராகுவும் சேரவே இல்லை பக்கத்தில் இருந்தாலும், குருவும் சனியும் சேரவே இல்லை பக்கத்தில் இருந்தாலும், கேது வந்தால் நன்மை. இது யோக ஜாதகம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாமுங்க. அப்போ எடுத்த உடனே எடுத்த உடனே இதை சொல்லிடலாம். ஆனால் அதையும் டிகிரி பார்க்குறேன்னு சொல்கிறோம்ல, அது அடுத்த நிலை. பார்த்த உடனே சொல்லிடலாம் சில நிலைகளில் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இந்த என்னுடைய வீடியோடைய சாரம். சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து எல்லாரும் பார்க்கணும்ல, அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு தெரிய வரும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்களை தெளிவாக பார்ப்பதற்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கிரக விளக்கத்தோடு தெளிவாக உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.